எத்துணை துன்பங்கள் துயரங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அது எல்லாமே விலகி ஆனந்த வாழ்விற்கும் செல்வம் சேருவதற்கும் திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறையிலிருந்து காந்தார பஞ்சமங்கிற பதிகத்தில் ஒரு பத்து பாடல் இருக்குது. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் திங்கட்கிழமை தோறும் மனதார கேட்டாலும் போதும் அல்லது படித்தாலும் போதும். மூன்றாம் திருமுறை பாடல் அருளியவர் திருஞான சம்பந்தர். பண் காந்தார பஞ்சமம். நாடு சோழ நாடு, காவிரி தென்கரை, தலம் ஆவடுதுறை சிவஸ்தலம். இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன் கடல்தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. வாழினுஞ் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உனகழல் விடுவேன் அழலேன் தாழிழந்தடம்புனல் தயங்கு சென்னி போழில மதிவைத்த புண்ணியனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. நனவினுங் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவேன் அம்மான் புனல்விரி நறுங்கொன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. தும்மலோடருந்துயர் தோன்றிடினும் அம்மலரடியலால் அரற்றாதென்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியழ முனிந்தவனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. கையது வீழினுங் கழிவுறினுஞ் செய்கழல் அடியலால் சிந்தை செய்யேன் கொய்யணி நறுமலர் குலாய சென்னி மையணி மிடறுடை மறையவனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. வெந்துயர் தோன்றியோர் வெருவுறினும் எந்தாயுன் அடியலால் ஏத்தாதென்னா ஐந்தலை அரவு கொன்றை கசைத்த சந்தவெண் பொடியணி சங்கரனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாதென்னா ஒப்புடை ஒருவனை உருவொழிய அப்படி அழலழ விழித்தவனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. பேரிடர் பெருகியோர் பிணிவரினுஞ் சீருடை கழலார் சிந்தை செய்யேன் ஏருடை மணிமுடி இராவணனை ஆரிடர் படவரை அடர்ந்தவனே. இதுவோ எமையாளுமாறீவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே.
உண்ணினும் வசிப்பினும் உறங்கினும் நின் ஒண்மல ரடியல்லால் உரையாதென்னாக் கண்ணனுங் கடிகமழ் தாமரைமேல் அண்ணலும் அளப்பரி தாயவனே. இதுவோ எமையாளுமா றீவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடியல்லால் அரற்றாதென்னாப் புத்தருஞ் சமணரும் புறனுரைக்கப் பத்தர்கட் கருள்செய்து பயின்றவனே. இதுவோ எமையாளுமா றீவதொன் றெமக்கில்லையேல் அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே. அலைபுனல் ஆவடு துறையமர்ந்த இலைநுணை வேற்படை எம்மிறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலைவல்லார் வினையாயின நீங்கிப்போய் விண்ணவர் வியனுலகம் நிலையாக முன்னேறுவர் நிலமிசை நிலையிலரே.